ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் ஆறில் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரிகள் இருப்பாங்க, இருந்தாலும் எதிர்ப்புகள் இடையே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மையை தரப்போகிறது. பத்தாம் இடத்தை தொழில் குரு பார்க்கிறார். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு கலக்கு கலக்க போகிறீங்க. ஒரு எப்பவும் இல்லாத அளவுக்கு நீங்கள் சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும், சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய தருணமாக இது அமைகிறது. சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கார். அரசு அரசு சார்ந்த துறைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட மேன்மையை தரக்கூடிய ஒரு நிலை. அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை லோன் வாங்கணும், எதற்கு சென்றாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சலுகை கிடைக்கும், உடனடியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை சொந்த தொழில் பண்ணணுங்க, நான் படித்து முடிச்சிட்டேங்க, வேலைக்கு போகலாமா இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா? உங்கள் ஜோசியரை அணுகி நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, தொழில் பண்ணலாமா இல்லை உத்தியோகம் போகலாமான்னு. எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரமே என்று சொன்னால் மிகையாக.
தொழில் பண்ணாலும் சாதிப்பீங்க, உத்தியோகத்துக்கு போனாலும் நல்லது நடக்கும். மற்றபடி ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். பதினோராம் இடத்து அதிபதி சுக்கிரன் பதினொன்றில் இருக்கிறார். கலைத்துறை, மீடியா துறை, பத்திரிகை துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற துறையில் பணிபுரிபவர்கள் மட்டுமல்ல, நகைக்கடை உரிமையாளர்கள், நகை உற்பத்தியாளர்கள், துணிக்கடை உற்பத்தி உற்பத்தியாளர்கள், உரிமையாளர்கள், அதில் ப வேலை பார்க்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பான நேரம். இன்டீரியர் டெக்கரேஷன் ஆர்டிஸ்ட்டு, அதே கலை நுணுக்கம் உடையவர்கள், ஓவியர்கள், இந்த இவங்க எல்லாருக்கும் இந்த சினிமாவில் செட்டு போடுவாங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பான நேரம். குறிப்பாக பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க பாராட்டப்படுவீர்கள். நேரம் அற்புதமான நேரம் பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு வழக்கறிஞர், ஆசிரியர், பேராசிரியர், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாக. அப்போ தொழில் நல்லா இருக்குன்னா வருமானம் நல்லா தானே இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் நல்ல வருமானம், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, நல்ல பணவரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய ஒரு நிலை. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம். மூணாம் இடத்தில் சனி வக்ரநிதி நிலையில் இருப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான நேரம். நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமாக இது அமைவதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்கள் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவுகள் ஏற்படலாம். படிக்கக்கூடிய பிள்ளைகளை வந்து நீங்கள் சாதாரண கல்வியில் படிக்க வைக்கிறத விட இன்னும் பெரிய பிரம்மாண்டமான இன்ஸ்டியூஷன் இல்லை வெளியூர் வெளிநாட்டுக்கு இன்ஸ்டியூஷனில் படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்க பார்ப்பதால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், எதிர்ப்புகள் வரும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம். சந்தோஷ குறைவு ஏற்படும். இந்த வாரம் வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் மற்ற விஷயங்கள் திருப்திகரமாக இருந்தாலும் சந்தோஷம் என்பது உங்களுக்கு துளியும் இருக்காது.
சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருத்தல் அவசியம். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இல்லை பஞ்சாயத்து அப்படின்னு எதாக இருந்ததுன்னா அந்த பஞ்சாயத்து தீர்ப்பு உங்களுக்கு தான் சாதகமாக இருக்கும். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். நம்பி நீங்கள் வெளிநாட்டு பயணம் செல்லலாம். அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கார். இப்போ உங்களுக்கு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரசாயன துறையில் இருப்பவர்கள், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, விவசாயம் செய்பவர்கள் அனைவர்களுக்குமே ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். இடர்பாடு, தந்தைக்கு தொழிலில் பிரச்சனைகள் வரலாம், அல்லது தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு வரலாம். இருந்தாலும் ஒன்பது குடையவன் பத்தில் குரு பார்வையில் இருப்பது குறை ஒன்றும் இல்லை, சிறப்பான ஒரு நிலை. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்படும். அது செவ்வாய் என்னுடைய வீடாக இருக்கிறதால வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இப்படி சுப செலவுகள், பிள்ளைகளை படிக்க வைக்க, வீட்டில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, இப்படி சுப நிகழ்ச்சிகள் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் அந்நிய பொருளாதாரம் ஒரு சிலருக்கு வீடு தேடி வரும். ஏன்னா ராகு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம், சிறப்பான நேரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ரா ராசியை செவ்வாய் பார்க்குறதால வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் இருங்கள். எட்டாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குது. பேச்சில் ஒரு பதட்டம், படபடப்பு இருக்கும், எச்சரிக்கை தேவை. மற்றபடி தொழில் அமக்கலமாக இருக்குங்க. உங்களுக்கு பெண்களால் அனுகூலம், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு யோகமான ஒரு வாரம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.